வணக்கம், மாயம் ஸ்டுடியோஸ் களம் நிகழ்ச்சி நேயர்களே. இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில் இந்த kallakurichi பள்ளி மாணவியோட மர்மமான மரண வழக்கு இருக்குல்ல, இதை பற்றி நிறைய விஷயங்களை ஒரு டாக்டர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். ஏன்னா பிரேத பரிசோதனை முடிவுகளை பற்றி தான் தெளிவு அப்படின்றது பலருக்கும் கிடைக்காம இருந்துகிட்டு இருக்கு. அதனால தான் புகழ்பெற்ற டாக்டர்கிட்டயே நிறைய விஷயங்களை போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் சார்ந்த கேள்விகளாக முன்வைக்க போகிறோம். அவங்ககிட்ட பதிலை வாங்கலாம். இவங்க வேற யாரும் இல்லை, தமிழகத்தோட புகழ்வாய்ந்த டாக்டரான ஷாமிலா அவர்கள் தான். நிகழ்ச்சிகளை போயிடலாம். வணக்கம் மேடம். பெரும்பாலான சொல்கிறது மெடிக்கல் ப்ரொஃபஷனல் இருக்கவங்க பல பேர் சொன்னாங்க. இந்த கேஸ் சம்மந்தமாக விசாரிக்கிறப்ப ஒரு டாக்டர்ஸ் கிட்ட பேசணும். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இல்லைப்பா மேலேருந்து கீழே விடுறப்ப ரத்தம் இல்லைன்னு சொல்கிறாங்க பேரண்ட்ஸ் சைடில். ஆனால் ஒரு விஷயத்துக்கு சாத்தியம் இருக்குது, கண்ணி போயிருக்கலாம், உள்ளே உடம்புக்குள்ளேயே ரத்தம் கட்டி இருந்திருக்கலாம், அதனால கூட மேபி வெளியே வராமல் இருக்கலாம்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்னும் ஒரு சில டாக்டர்கிட்ட கேட்டால் அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைப்பா, அவ்வளோ மேலேருந்து கீழே விடுறாங்கன்னா தலையிலையோ வேறு எங்கன்னா டேமேஜ் ஏற்படுனா கண்டிப்பாக ஒரு ட்ராப்பாச்சும் ரத்தம் அங்கே இருக்கும், ரத்தம் இல்லாமலாம் இறக்க வாய்ப்பே இல்லைன்றாங்க மேடம்.
இல்லை, இதில் டெஃபினட்டாக ஸ்கேல்பில் அவ்வளோ பெரிய இன்ஜுரி இருக்குது தலையில் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்கல்ல.
ஆமாம், லெஃப்ட் சைடில் ஒன்று இருக்குது. ம்,
அப்போ அதுலேருந்து ப்ளீடிங் இருந்திருக்கும் இல்லையா?
ஓகே,
குழந்தையோட உடம்புல ட்ரெஸ்லலாம் அவ்வளோ ரத்தக்கரை இருக்குது அப்படிங்கும்பொழுது ரத்தமே வெளியில் வரலன்னு எப்படி நீங்கள் சொல்ல முடியும்?
அதை தான் மேடம் பேரண்ட்ஸும் கேட்குறாங்க.
See, it's very obvious no. ட்ரெஸ்லலாம் ரத்தமாயிருக்கு, குழந்தை போட்டிருக்கிற யூனிஃபார்மில் ஓவர் கோட்லலாம் ரத்தமாயிருக்கு அப்படிங்கும்பொழுது ரத்தம் எப்படி வெளியில் வரல அப்படின்னு நாங்கள் அப்படி கேட்க முடியும்? அப்போ ரத்தம் வெளியில் கசிஞ்சிருக்குன்னு தானே அர்த்தம். அப்போ வெளியில் ட்ரெஸ்ஸில் வந்து ம ரத்தம் படியுதுன்னா குழந்தை இருந்த இடத்துல ரத்தம் இல்லாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை இல்லையா?
பட்டிருக்கலாம்
ஸோ அதெல்லாம் வந்து டெஃபினட்டாக இன்வெஸ்டிகேட் பண்ண வேண்டிய விஷயங்கள் தான்.
பண்ண வேண்டிய விஷயம் முரணாக தான் இருக்கு.
முன்னுக்கு மின் முரணான நிறைய விஷயங்கள் இதில் இருக்க தானே செய்யுது.
வெளிப்படையாக கேட்குறேன் மேடம்.
அப்புறம் நான் சொல்கிற மாதிரி, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வேற எங்கேயாவது இறந்து இங்கே கொண்டு வந்து போட்டாங்களா என்னங்கிறதும் நமக்கு தெரியாதுல்ல. இதெல்லாம் வந்து முழுமையான சிசிடிவி ஃபுட்டேஜ் ஆராய்ஞ்சு பார்த்தா தானே தெரியும்.
அதாவது போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை வச்சு மட்டும் அறுபது சொல்கிறாங்க அப்படின்னு பெற்றோர் தரப்பு வ வழக்கறிஞர் சொல்கிறாப்புல.
அதை கா எவ்வளோ சிசிடிவி கேமராஸ் இருந்தது அங்கே. அப்போது ஆ அப்போது எங்கே என்ன நடந்தது எல்லாத்தையுமே சிசிடிவி ஃபுட்டேஜெல்லாம் ஓட்டி பார்த்தாலாம் தானே தெரியும்.
ஆனால் கரெக்டாக சீனு அந்த குழந்தை உயிரோடு இருக்கிற அந்த காட்சி வெளியே வந்திருக்கு, மேலேருந்து கீழே விடுற காட்சி இல்லை.
அதை தான் சொல்கிறேன். அந்த பாட்டன் இதுவாக என்ன, எதுக்காக அந்த மாதிரி பிட்ஸ் அண்ட் பீசஸில் ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறதே it it actually sparks more controversy than unnecessarily it sparks controversy அப்படின்னு தான் தோணுது.
S,
அதவே பண்ணாமல் இருந்திருக்கலாமோன்னு தோணுது. உண்மையிலேயே முழுமையான சிசிடிவி ஃபுட்டேஜ் இருந்தால் நீங்கள் பப்ளிக் டொமைனில் கூட ரிலீஸ் பண்ண வேண்டாங்க. பேரண்ட்ஸை கூப்பிட்டு போட்டு காட்டலாம்ல, பாருமா உன் பொண்ணு வந்து தானாக தான் குதிச்சுது, இதை பாரு சிசிடிவி.
அதை தான் பண்ணலையே மேடம் அவங்க.
அதை பண்ண மாட்டேங்கிறான். அதுதான் வந்து இன்னைக்கு வந்து இவ்வளோ கன்ஃபியூஷனுக்கு இவ்வளோ பிரச்சனைக்கும் அதுதான் காரணமாக இருக்குது. அப்போ ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து போலீஸும் இந்த விஷயத்தில் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி டிரான்ஸ்பரண்ட்டாக இல்லை, they have not been transparent. ஏதோ ஒரு அழுத்தம் வந்து அவங்களுக்கும் இருந்திருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. அழுத்தம் டெஃபினட்டாக இருக்குது, அதில் வந்து எந்த மாற்றமுமே இல்லைங்க. அது வந்து டெஃபினட்டாக அக்ரி வித் the allegations. ஏதோ ஒரு விதத்தில் அதிகார மையத்திலேருந்து ஆர் அந்த அங்கே இருக்கக்கூடிய அந்த அவங்க அவங்கள சார்ந்த அந்த கம்யூனிட்டி கிட்டேருந்து அழுத்தம் வருது அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை.
எந்த மாற்று கருத்தும்
இல்லைன்னா இவ்வளோ முனைப்பாக அந்த ஸ்கூலை எடுத்து நடத்தணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து பெரிய ஒரு விஷயமா தானே இருக்குது. கோர்ட்லேருந்தே கூட பத்து நாளுக்குள்ளே நீங்கள் வந்து ஸ்கூலை நடத்துங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பேரலாம் இங்கே ஜாமீன் கொடுக்குறாங்க. அங்கே இதே மேனேஜ்மெண்ட்டை தான் ஸ்கூலை வந்து வேற ஒரு கேம்பஸில் நடத்திட்டு இருக்காங்க. இப்போது ப பள்ளி கல்வித்துறை சார்பாக யாராவது அட்மினிஸ்ட்ரேட்டர் இருக்காங்களா, இல்லை சூப்பர்வைசர் இருக்காங்களா, ஒன்றுமே தெரியாது. இப்போ நாளைக்கு அங்கே படிக்கிற பிள்ளைங்க வந்து இவங்க வந்து கூப்பிட்டு ஏதாவது இன்டிமிடேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குல்ல. அப்போ இந்த இந்த ஆஸ்பெக்டெல்லாம் பார்க்கும்பொழுது டெஃபினட்டாக வந்து டெஃபினெட்லி நிறைய நான் தான் சொன்னேனே, இதில் வந்து பதில் தெரியாத கேள்விகள் நிறைய இருக்குது கார்த்திக்.
உங்களுக்கே கொஸ்டின்ஸ் ரைஸ் ஆகுதுல்ல மேடம் நிறைய.
ஆனால் அந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் கிடைக்குமா அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. ராம்குமார் கேஸ் மாதிரி இது ஆயிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயந்தான்.
அதுதான் எங்களுக்கும் பயம் மேடம்.
இல்லை, அது அதுதான் அந்த கவலை வந்து ஆரம்பத்துலேருந்தே இருக்குது. நடக்கிற விஷயங்களை தொடர்ந்து பார்க்கும்பொழுது அந்த கவலை தான் இன்னும் அதிகமாகுது அப்படிங்கிறது தான்.
மேடம் இந்த ரெண்டு ரிப்போர்ட்டையும் ஃபுல்லாக நீங்கள் அனலைஸ் பண்ணி பார்த்துறீங்க மேடம். நீங்கள் இதை பர்சனலாக சொல்லலாம், அடித்து இதுதான் நடந்துச்சு நம்ம சொல்ல போகிறது கிடையாது, அசம்ஷனும் கிடையாது. ஆக்சுவலாக அந்த ரிப்போர்ட்டில் சொல்லப்பட்டிருக்க காயங்கள் இருக்குல்ல மேடம், ரெண்டுமே டிஃப்ரென்ஷியேட் பண்ணியிருப்பீங்க. இதை வச்சு சொல்லுங்கள், மேலேருந்து கீழே விழுந்ததால் மட்டும் ஏற்பட்ட காயங்களா? எக்ஸ்டர்னல் இன்ஜூரின்ற ஒன்று இந்த மேலேருந்து கீழே விழாமல் இருந்து அந்த வளையத்துக்கு தாண்டி இந்த பக்கம் இல்லாமல் இருந்து ஒரு புதிய காயம் உள்ளே இருக்கா?
இல்லை, ப்ரூசஸ்லாம் நிறைய மென்ஷன் பண்ணியிருக்காங்கங்க. குறிப்பாக வந்து எல்லாமே ரைட் சைடில் தான் நிறைய ப்ரூசஸ் இருக்குன்னு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. உண்மையிலேயே குழந்தை வந்து குதிச்சதுனால, அந்த மரத்தில் வந்து இம்பேக்ட் ஆனதுனால, அந்த மரக்கிளைகள்னால இந்த ப்ரூசஸ் ஏற்பட்டதா அப்படிங்கிறத வந்து there is அது அந்த பாசிபிலிட்டியை நம்ம ரூல் அவுட் பண்ண முடியாது. நாம் I am being very practical, okay. நான் வந்து ரொம்ப biased I don't want to think. I want to think with an open mind in this. So அந்த பாசிபிலிட்டியை நம்ம டெஃபினட்டாக ரூல் அவுட் பண்ண முடியாது. There seems to be no evidence of sexual activity அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க போட்டிருக்காங்க. எக்ஸ்டர்னல் ஜெனிட்டேலியாவில் இன்டாக்டாக இருக்குது, there is no bruises or இந்த மாதிரி இன்ஜுரிஸ் எதுவுமே இல்லைன்னு. மற்ற இன்ஜுரிஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஒரு பெரிய ஹைட்லேருந்து விழுந்தானா டெஃபினட்டாக உங்களுக்கு வந்து ஃப்ராக்சர்ஸ் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இந்த பெல்விக் ஃப்ராக்சர் இருக்குது, இந்த ஸ்கேப்புலா வந்து ஃப்ராக்சர் இருக்குது. பட் மேஜர் லிம் போன்ஸில் வந்து பெருசாக எதுவும் ஃப்ராக்சர்ஸ் இருக்கிற மாதிரி தெரியல. அதுதான் நான் சொன்னேன்ல, எக்ஸப்ஷன்ஸ் are always there. எல்லா கேஸ்லேயும் எல்லா ஃப்ராக்சரும் இருக்கும்னு நம்ம எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை.
சொல்ல முடியாது.
பட் இதில் மேஜர் லிம்ஸ் எதுவுமே வந்து பெருசாக ஃப்ராக்சர் ஆகலை அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. பட் ஹிப் போன் வந்து டெஃபினட்டாக ஃப்ராக்சர் ஆயிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. Evidence of any sexual activity வந்து இல்லை அப்படிங்கிறது வந்து இப்போ இரண்டு போஸ்ட்மார்ட்டத்துலையும் எக்ஸ்டர்னல் ஜெனிட்டேலியா வந்து இன்டாக்டாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ ஸ்வாப் ரிப்போர்ட் நாளைக்கு நெகட்டிவ்னு வந்துருச்சுன்னா, இல்லை ஸ்வா ஆல்ரெடி வந்திருக்கும், ஸ்வாப் ரிப்போர்ட்ஸ் எல்லாமே நெகட்டிவாக இருக்குது அப்படின்னா டெஃபினட்டாக they will arrive at a conclusion that எதுவும் பாலியல் வன்புணர்வு நடக்கலை அப்படிங்கிற மாதிரி ஒரு கன்க்ளூஷனுக்கு தான் வருவாங்க.
ஓகே.
அப்போ நான் சொன்ன மாதிரி this case based on the postmortem report it will definitely lean towards a suicide.
ஆனால் இந்த வழக்கில் பொதுவாக ஒரு வழக்கு, கிரிமினல் வழக்குன்னு எடுத்துக்கிட்டாலே போஸ்ட்மார்ட்டம் மட்டும் அதில் கிளைமேக்ஸ் கிடையாது.
அதை தான் நான் சொல்கிறேன்.
இன்வெஸ்டிகேஷன்லேயும் நிறைய ஃபைண்டிங்ஸ் இருக்கணும்.
இன்வெஸ்டிகேட்டிவ் ஃபைண்டிங்ஸை வச்சு க்ரைம் சீன் ஃபோட்டோகிராஃப்ஸு விழுந்த அதுதான் அதுதான் இங்கே மேஜர் மிஸ்ஸிங் சங்க், ஒரு பெரிய part of the puzzle which is missing.
பெரிய மைனஸாக இருக்கு. எஸ்,
நான் என்ன இந்த நிறைய இந்த மேட்ச் பண்ணுவோம் இல்லையா பசில்ஸில், அதில் ஒரு major chunk which is missing is the crime scene photographs. எனக்கு அந்த குழந்தை வந்து எங்கே விழுந்திருந்தா, எந்த பொசிஷனில் விழுந்திருந்தா, அந்த ட்ரெஜெக்டரி என்ன, என்ன மெஷர்மெண்ட்ஸு, இதெல்லாம் இருந்திருந்தா அவங்களுக்கு இன்னும் கன்க்ளூசிவாக இந்த இன்ஜுரிஸ் வந்து கன்சிஸ்டண்ட்டாக இருக்கா, இந்த ஃபால் இந்த இந்த பொசிஷனில் விழுந்திருந்தா இந்த மாதிரி இன்ஜுரிஸ் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்காங்கிறத இன்னும் கொரிலேட் பண்ணி அவங்க சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் யா ஸோ நீங்கள் நீங்கள் கொடுக்குற இன்ஃபர்மேஷனை வச்சு தாங்க அவங்களும் they will arrive at a conclusion இல்லையா?
ஒன்று தற்செயலாக நடந்திருக்கணும், இல்லைன்னா பிளான் பண்ணி investigate பண்ண முடியும்.
ஸோ இதில் வந்து டிஃபிகல்ட்டி வந்து மெடிக்கல் சைட்லேயும் they have difficulty in arriving at conclusions because இந்த மாதிரி தரவுகள் வந்து அவங்களுக்கு இல்லை. இன்வெஸ்டிகேட்டிவ் சைட்லேயும் அந்த மாதிரி தரவுகள் இல்லாததுனால இன்னமும் it makes the difficult it இது இன்வெஸ்டிகேஷன் ஈவன் மோர் டிஃபிகல்ட் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்க முடியுது. Combined with all the pressure which is being given by the management அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கும் போது ஓவரால் பிக்சரை பார்க்கும்போது it seems to be pretty bleak.
அதாவது ஏற்கனவே அந்த பள்ளி வளாகத்துக்குள்ள ஒரு சில மரணங்கள் நடந்திருக்கு. இதுவும் நடந்திருக்கிறப்ப அவங்க ஏதாவது பண்ணலான்னு ட்ரை பண்ண போய் அது இது போல் இடியாப்ப சிக்கலாக மாறி இருக்கலாமோ அப்படி கூட மேபி அந்த ஒரு விஷயம் கூட கேட்குறேன்.
ஓகே, நீங்கள் அந்த பாசிபிலிட்டியும் நீங்கள் ஆக்சுவலாக ரூல் அவுட் பண்ண முடியாதுல்ல.
ஓகே ஓகே
இப்போது நம்ம வந்து எல்லா பயஸையும் தூக்கி வச்சுருவோம். இதில் வந்து இவங்க வந்து உண்மையிலேயே மேனேஜ்மெண்ட் வந்து எந்த தவறுமே இல்லைன்னே வச்சுப்போமே. அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா இவங்க என்ன பண்ணியிருக்கணும், நியாயமாக என்ன பண்ணியிருந்திருக்கணும், குழந்தை இறந்து போயிட்டான்னு ரியலைஸ் பண்ணோன்னே அவங்க பேசாமல் குழந்தையோடைய பாடியை டிஸ்டர்ப் பண்ணாமல் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி சொல்லி காவல்துறை கிரைம் சீனுக்கு வந்திருந்தாங்கன்னா இவ்வளோ குழப்பங்களையும் அவாய்ட் பண்ணியிருந்திருக்கலாம்.
ஓகே
ஓகே, அதை வச்சே வந்து ஓரளவுக்கு வந்து அவங்க டிட்டர்மின் பண்ணியிருந்திருக்கலாம். இவங்க வந்து ஒரு வேளை நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு பதட்டத்தில் வந்து சரி குழந்தைய தூக்கிட்டோம், தூக்கி ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறோம்னு நினச்சிருக்கலாம். இல்லை இவங்களுடைய ப்ரீவியஸ் ட்ராக் ரெக்கார்ட்னால பதட்டம் இன்னும் ஜாஸ்தியாக இருந்திருக்கலாம். இல்லை there is a pattern you know. ஆக்சுவலாக இந்த நக்கீரனில் ஒரு ஒரு அந்த இதுக்கு முன்னால் ஒரு குழந்தை அங்கே இறந்து போனான், பிரகாஷ் நினைக்கிறேன். அந்த குழந்தையோட அந்த குழந்தையோட பேரண்ட்ஸை வந்து இன்டர்வியூ பண்ணுறாங்க.
ஆமாம், பிரகாஷ். ம் ராஜாமணி சுப்பிரமணியம்.
ஆ அந்த பேரண்ட்ஸ் சொல்கிறாங்க, இதே மாதிரி தான் அவன் வந்து கிணத்துல விழுந்திருக்கிறான், அவன் வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டான் அப்படிங்கிற மாதிரி சொன்னான்.
ம் ஸ்கூல் கேம்பஸ்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி இருந்த கிணறு வேறு அது ஆக்சுவலாக
ஆ அவன் வந்து எதுக்கு ஹாஸ்டலை விட்டு வெளியில் அந்த டைமில் வந்து பேரண்ட்ஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணாங்க, அனுப்புனாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. See, there are so many similarities between the two incidents. ஒன்று வந்து எங்கேயோ ஒரு இடத்துல விழுந்து தற்கொலை பண்ணிக்கிட்டான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவங்க வரதுக்குள்ளே அந்த கிணத்துலேருந்து பாடியெல்லாம் வெளியில் எடுத்து வச்சுருக்காங்கன்றலாம் சொல்கிறாங்க.
வேறு எடுத்திருக்காங்க. எஸ்,
அவங்க பேரண்ட்ஸும் ரெஜிஸ்டர் பண்ணுற இன்னொரு முக்கியமான விஷயம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த இதுக்கு முன்னால் வரைக்கும் ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் எங்ககிட்ட நல்லபடியாக பேசுவாங்க, எங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி இருந்தோம், வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க, சாப்பிட்ருக்காங்க, எங்ககிட்ட நல்லபடியாக பேசுவாங்க, நாங்கள் நல்ல கான்டாக்டில் இருந்தோம்.
பேசிக்கிட்டு இருந்தாங்க, வீட்டுக்கு வந்திருக்காங்க,
ஆனால் இந்த இன்சிடெண்ட்டுக்கு அப்புறம் எங்ககிட்ட சரியாக பேசலை, ஃபோனில் கூட எங்களை பேசுகிறேன்.
ஃபோனில் கூட பேசலை, எடுக்கலை.
இதுலேயும் அதே தானே நடக்குது.
எஸ்,
அதுக்கு முன்னால் வரைக்கும் பேசியிருந்தாங்க, நீங்கள் ஃபீஸை இப்போ கட்டலைனாலும் பரவாயில்ல, பத்து நாள் கழிஞ்சு கட்டுங்க, ஆனால் பிள்ளைய இங்கே கொண்டு வந்து சேருங்கலாம் சொல்லியிருக்காங்கன்னு அந்த அம்மா பதிவு பண்ணுறாங்க.
ஆமாம்.
இவ்வளவும் சொல்லியிருக்காங்க. அந்த சாந்தியே சொல்கிறாங்க, ஆமாம் நீங்கள் ஃபீஸை அப்புறம் கட்டுங்க, டைம் வேணும்னு கேட்டாங்க, நாங்கள் டைம் கொடுத்தோம்லாம் சொல்கிறாங்க. அப்போது இது இது வந்து உண்மையிலேயே வந்து இது ஒரு தற்கொலை தான் அப்படின்னு இருந்திருந்தா இவங்க என்ன பண்ணியிருந்திருக்கணும்? நியாயமா அந்த பேரண்ட்ஸோட நின்று இருந்திருக்கணும்ல, அட்லீஸ்ட் ஒரு மாரல் சப்போர்ட் அந்த பேரண்ட்ஸ்க்கு நின்று இருக்கணும்ல.
ஆனால் அவன் கை காட்டுறது அவங்கள தான். வன்முறை காரணமே செல்வின் தான் கை காட்டுறாங்க.
ஆ அப்போது ஏதோ ஒரு விதத்தில் வந்து இந்த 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 விஷயங்கள்லாம் பார்க்கும்பொழுது அங்கேயும் வந்து அவங்கக்கிட்ட ஏதோ பேசி காம்பன்சேட் பண்ணுறதுக்கு காசு கொடுத்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் சொன்னாங்க.
ஏழரை லட்சம் வரைக்கும் பேரம் பேசினதா சொன்னாங்க.
பேரம் பேசினா தான் அந்த பேரண்ட்ஸ் சொல்கிறாங்க. இங்கேயும் அந்த விஷயம் நடந்திருக்கு இல்லையா? இங்கேயும் அது நடந்திருக்கு. அப்போது there is a pattern to everything. அப்போது இது எல்லாமே மியர் கோஇன்சிடென்சஸ்ன்னு நீங்கள் எப்படி சொல்ல முடியும்?
வாய்ப்பே இல்லை மேடம்.
யா, இதுக்கு முன்னால் நடந்த விஷயங்கள்லாம் நீங்கள் இதுக்கு முன்னால் இன்னும் வேறு சில மரணங்கள் நடந்திருக்குன்னு சொல்கிறீங்க.
எவ்வளோ பெரிய
அப்போ அதெல்லாம் வந்து என்ன அப்படிங்கிறதையும் அப்போது கவர்மெண்ட் சைட்லேருந்து I think they have to see. அந்த சுற்று வட்டாரத்தில் ஒரு பதினாலு பதினஞ்சு ஸ்கூல் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு ஸ்கூலில் மட்டும் கடந்த சில வருடங்களாக எப்படி தொடர்ந்து இந்த மாதிரி சம்பவங்கள் ஒரே ஸ்கூலில் மட்டும் நடக்குது?
ஹாஸ்டலுக்கு லைசன்ஸ் இல்லைன்றது இப்போ தான் கண்டுபிடிச்சிருக்காங்க.
ஆ சி அப்போது இவங்க எந்த அளவுக்கு வந்து இவங்க வந்து ஒரு ப பொம்பளை பிள்ளைங்க தங்குற ஹாஸ்டலில் லைசன்ஸ் இல்லாமல் இவங்க நடத்துகிறாங்க அப்படின்னா இவங்க எந்த அளவுக்கு வந்து சட்டத்தை வந்து வளைக்கிறவங்க, சட்டத்தில் இருக்கிற லூப் ஹோல்ஸை வந்து யூஸ் பண்ணுறவங்கங்கிறது அதுலேருந்து தெரியுதுல்ல. அப்போ இவங்க பர்மிஷன் இல்லாமல் ஹாஸ்டல் நடத்திட்டு இருக்காங்கங்கிறது அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட அதிகாரிகளுக்கு தெரியாதா? அப்போ தெரிஞ்சு இவங்க அலோவ் பண்ணியிருக்காங்கன்னா அப்போ அந்த மாவட்ட அதிகாரிகள் மேலே ஆக்ஷன் எடுக்கணுமா இல்லையா?
இது எஸ்பிஎன் தூக்கிட்டாங்க, கலெக்டரே மாற்றிட்டாங்க, ரெண்டு பேரும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க.
ஆமாம். இப்போ ஸ்கூல் க பள்ளி கல்வித்துறையில் யார் இன்சார்ஜ் அங்கே?
ம்
அவருக்கு தெரிஞ்சிருக்காதா? இந்த ஹாஸ்டலுக்கு பர்மிஷன் வாங்கி நடத்துகிறாங்களா இல்லை பர்மிஷன் வாங்காமல் நடத்துகிறாங்களான்னு தெரிஞ்சிருக்காதா?
மணி is always அல்டிமேட் ஃபுல்லாக ப்ளே பண்ணியிருக்கு இதில்.
அவ்வளோதான். அந்த see money is ultimate. Especially private ஸ்கூல்ஸ்லலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து எல்லாமே வந்து கமர்ஷியலைஸ்டுங்க. கல்வியே வந்து ரொம்ப கமர்ஷியலைஸ்ட். ப்ரைவேட் ஸ்கூலுக்குள்ளே வந்து குழந்தைங்க ஈஸியாக போயிடலாம். நீங்கள் பேரண்ட்ஸ் வந்து நீங்கள் அட்மிஷன் போடும்போது உங்களை வா வான்னு வரவேற்பாங்க, கிளாஸ் ரூமுக்குலாம் கூப்பிட்டு போய் காமிப்பாங்க, நாங்கள் இங்கே வந்து இது சொல்லித்தரோம், அது சொல்லித்தரோம், இந்த எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டி இருக்குது, ஸ்விம்மிங் சொல்லித்தரோம், ஹார்ஸ் ரைடிங் சொல்லித்தரோம், லொட்டு லொசுக்குன்னு நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. நீங்கள் அட்மிட் பண்ணி ஃபீஸ் கட்டினதுக்கப்புறம் உங்களை கேட்டுக்குள்ளே கூட விட மாட்டாங்க. கிளாஸ் நடக்கிற time you cannot go inside. இது வந்து இந்த டைம் இப்போ வந்து நீங்கள் பிரின்சிபலை பார்க்க முடியாது, நீங்கள் வந்து you cannot meet the teachers now. நீங்கள் வந்து வீக்லி வெனஸ்டே வெனஸ்டே நாங்கள் டூ ஹவர்ஸ் வச்சுருக்கோம் பேரண்ட்ஸ்க்குன்னு மீட் பண்ணுறதுக்குன்னு ஒரு டைம் வச்சுருக்கோம். நீங்கள் அந்த டைமில் வந்தால் தான் நீங்கள் வந்து க பேரண்ட்ஸை டீச்சர்ஸை மீட் பண்ண முடியும். இப்படி தாங்க பாதி ப்ரைவேட் ஸ்கூல்ஸில் நடக்குது. நானும் ஒரு பேரண்ட்டாக இருந்திருக்கேன், நான் அதெல்லாத்தையும் கடந்து தான் நான் வந்திருக்கேன். என் குழந்தையும் ப்ரைவேட் ஸ்கூலில் தான் படித்தா, நான் அதெல்லாம் கடந்து தான் வந்திருக்கிறேன். அப்போ அதுதான் ஆட்டிடியூட், ப்ரைவேட் ஸ்கூல்ஸோடைய ஆட்டிடியூடு. இது வந்து காசு பே பண்ணுற வரைக்கும் காலில் விழுறது, அதுக்கப்புறம் கழுத்து பிடிக்கிறதுங்கிற கதை தான் இது. அது வந்து நிறைய இன்றைக்கி ப்ரைவேட் ஸ்கூல்ஸில் அப்படி தான் நடக்குது. வெறும் ஒரு building stability certificate, fire safety certificate, sanitation certificate, form D, இந்த மாதிரி ஆயிரத்தெட்டு சர்டிஃபிகேட்ஸ் இருக்குல்ல, இதெல்லாம் வாங்கி வச்சுட்டாங்கன்னா அதெல்லாம் வாங்கி அழகாக ஃப்ரேம் போட்டு மாட்டிடுவாங்க. ஓகே, ஆனால் அதெல்லாம் வந்து திரும்ப ரெனியூ பண்ணும்போது தான் வந்து திரும்ப போவாங்க. அதுக்கு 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 நடுவில் வந்து ஸ்கூலும் அதை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. அதெல்லாம் வந்து ரெகுலராக எப்படி மெயின்டைன் பண்ணுறோமா என்னங்கிறது ஸ்கூலும் கவலைப்பட மாட்டாங்க.
ஸ்கூலில் கண்காணிக்க வேண்டிய கவர்மெண்ட் அத்தாரிட்டிஸும் அதை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. ரெனியூ பண்ணும்போது அப்படியே போயிட்டு ரெனியூ பண்ண, அப்போ ரெனியூ பண்ணும்போது அதை வந்து செக் பண்ணுறாங்களா அப்படிங்கிறது கூட எவ்வளோ இடத்துல வந்து பண்ணுறாங்கங்கிறதெல்லாம் கேள்வி இருக்குது. நிறைய there are lot of இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பாட்டில் நெக்ஸ் இருக்குது. அதெல்லாம் வந்து கவர்மெண்ட் ஹேஸ் டு சி. ஏன்னா இப்போ குழந்தைங்க வந்து வீட்டை தாண்டி அதிக நேரம் எங்கெங்க செலவு பண்ணுறாங்க? ஸ்கூலில் தான் செலவு பண்ணுறாங்க. அப்போ வந்து கல்வி அப்படிங்கிறத தாண்டி குழந்தைங்களுடைய பாதுகாப்பு அப்படிங்கிறதும் முக்கியமாக இருக்குல்ல. இன்றைக்கி வந்து பாதி குழந்தைங்களுக்கு வந்து செக்ஷுவல் அப்யூஸ் வந்து நடக்குது. நைன்டி நைன் பர்சன்ட் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சவங்களால தான் அது நடக்குது. க்ளோஸ் ஃபேமிலி, ரிலேட்டிவ்ஸ், இல்லை குழந்தைக்கு ஸ்கூலில் ப கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர்கள், இந்த மாதிரி விஷயங்கள் தான் வந்து இந்த மாதிரி க்ளோஸ் கான்டாக்டில் இருக்கிறவங்களுக்கு தான்.
ரிலேட்டிவ்ஸ்லேயே அதிகம்.
ஏன்னா அவங்களுக்கு தான் அந்த குழந்தையோட வல்னரபிலிட்டி என்னங்கிறது தெரியும். அந்த குழந்தை எவ்வளோ வல்னரபிள், இந்த குழந்தைய எப்படி நம்ம வந்து மிஸ்யூஸ் பண்ணலாங்கிறது அவங்களுக்கு தெரியும். அந்த வல்னரபிலிட்டினால தானே அந்த குழந்தைங்களை விக்டிம்ஸ் ஆக்குறாங்க. அப்போ அப்போ we have to ensure safety. எந்த அளவுக்கு நம்ம குழந்தைக்கு வீட்டில் சேஃப்டி என்ஷூர் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு ஸ்கூல்லையும் சேஃப்டி என்ஷூர் பண்ணணும்ல.
அதாவது
இவ்வளோ பிரச்சனைகள் நடந்த அப்புறமும் இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னமும் ஸ்கூல் நடந்துக்கிட்டு தானே இருக்குது. இன்னமும் பேரண்ட்ஸ் அவங்க குழந்தைங்களை அனுப்பிச்சிட்டு தானே இருக்காங்க.
பேரண்ட்ஸே கேட்குறாங்க, ஸ்கூலை திரும்ப திறக்க சொல்லுங்க, டைரக்ட் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ண சொல்லுங்கன்னு.
சி அவங்கள சொல்லி சி அவங்கள சொல்லி தப்பு இல்லைங்க. ரெண்டு விஷயம் நீங்கள் யோசிக்கணும். இதில் வந்து நாம் வந்து கோபத்தில் ஒரு ஒரு அவுட்ரேஜில் ஒரு ஒரு வீ ஆவேசத்தில் வந்து ஸ்கூலை வந்து இழுத்து மூடணும், இல்லை அரசாங்கம் ஏற்று நடத்தணும் அப்படிங்கிறத நம்ம பேசுகிறோம். பேரண்ட் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ஏற்கனவே கோவிட்னால பாதி பேர் வருமானம் இல்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. வருமானம் இல்லாமல் கஷ்டப்படும் பொழுது கூட பசங்க படிக்கணும், நல்லா படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ப்ரைவேட் ஸ்கூலுக்கு வந்து அனுப்புகிறாங்க அவங்க. அப்போது ஃபீஸ் எல்லாம் கட்டியிருப்பாங்க. Almost half the academic year வந்து முடிஞ்சு போச்சு. இப்போ போய் நீங்கள் வந்து டிசி வாங்கிட்டு போங்கங்கிற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா வசதியான பேரண்ட்ஸ் அதை பண்ணுவாங்கங்க. சரி டிசி வாங்கிட்டு நம்ம வேற ஒரு ஸ்கூலில் கொண்டு போய் சேர்க்கலான்னு. பாதி பேரண்ட்ஸ் என்ன நினைப்பாங்க, ஃபீஸ் கட்டிட்டோம், இப்போ ஃபீஸ் திரும்ப வராது, இப்போ இன்னொரு ஸ்கூலில் போய் சே கட்டணும் சேர்க்கணுன்னா ஃப்ரீயாக சேர்த்துப்பானா, அங்கே வந்து ஃபுல் இயர் ஃபீஸை கட்ட சொல்லுவான்ல, அப்போ எங்கே போவாங்க? அப்போ என்ன நினைப்பாங்க, சரி இந்த இயர் இங்கே முடிச்சிட்டோம், அடுத்த வருஷம் வேறு ஸ்கூலுக்கு மாற்றிடலாம்.
ஆனால் ஹைப்பத்தட்டியில் கொஞ்சம் யோசிக்கலாம் மேடம். இதில் ஒரு பக்கம் இதை யோசிக்கலாம், இன்னொரு பக்கம் நாளைக்கு இன்னொரு மாணவனோ மாணவியோ இதே போல் மர்மமாக உயிரிழந்துட்டான்னு வச்சுங்க, அப்போ என்ன பண்ணுவாங்க பேரண்ட்ஸ்? அப்போ மக்களை என்ன பண்ணுவாங்க? யார் இதுக்கு பொறுப்பேற்றுப்பாங்க? முதல்ல அவ்வளோ கேள்விகள் அங்கேயே ரைஸ் ஆகுதுல்ல.
அப்போவும் பேரண்ட்ஸ் இதே மாதிரி தான் யோசிப்பாங்க.
திரும்பியும் ஸ்கூலில் தரங்க எங்கள் பசங்க.
வேறு ஏ நம்ம வீட்டில் நடக்காத வரைக்கும் ஒன்றும் இல்லைங்கிற ஆட்டிடியூடு தாங்க இன்றைக்கி சொசைட்டி அப்படி தான் இருக்குது அன்ஃபார்ச்சுனேட்லி.
எஸ் எஸ் எஸ்
நீங்கள் பாருங்களேன், பில்கிஸ் பானுக்காக எவ்வளோ பேர் பேசுகிறாங்க, எவ்வளோ பேர் நிர்பயாக்காக எவ்வளோ பேர் தெருவில் வந்து போராடினாங்க.
ரொம்ப சொற்பம்.
அதுக்கப்புறம் தொடர்ந்து கடந்த ஏழு எட்டு வருஷங்களில் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் வந்து இன்றைக்கி சர்வசாதாரணமாயிடுச்சு. தினம் ஒரு ரெண்டு நியூஸ் கேள்விப்படுறோம். சமூகமே ஏதோ ஒரு விதத்தில் சமூகத்தோட மனசாட்சியை மறத்து போச்சோன்னு தானே தோணுது நமக்கு. முன்ன ரியாக்ட் பண்ணுற அளவுக்கு இன்றைக்கி நம்ம ரியாக்ட் பண்ண மாட்டேங்கிறோம்ல. அந்த மாதிரி தான் நம்ம வீட்டில் நடந்தால் தான் தனக்கு வந்தால் தான் ரத்தம் அப்படிங்கிற ஆட்டிடியூடு இருக்கிற வரைக்கும் எல்லாரும் அப்படி தான் இருப்பாங்க. இன்னும் ஒரு பத்து கொலை நடந்தால் கூட திரும்ப அந்த ஸ்கூலுக்கு அனுப்புவாங்க.
இதுக்கு ஒரே தீர்வுனா உங்களோட சஜஷன் மேடம்?
சி இது தீர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து மல்டி ப்ராங்ட் அப்ரோச் தாங்க. எல்லா தரப்புலேருந்தும் மாற்றங்கள் ஏற்படணும். ஒரு பெற்றோர் வந்து நீங்கள் கொண்டு போய் ஒரு ஸ்கூலில் சேர்க்குறீங்கன்னா அந்த ஸ்கூல் வந்து ஸ்விம்மிங் கற்றுக் கொடுக்குறாங்களா, பாக்ஸிங் கற்றுக் கொடுக்குறாங்களா அப்படிங்கிறத தாண்டி அந்த ஸ்கூலில் வந்து நம்மளை வந்து மதிக்கிறாங்களா, நமக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்குறாங்களா, நம்ம குழந்தைங்கள சேஃபாக பார்த்துப்பாங்களா, ஹாஸ்டலில் கொண்டு போய் சேர்க்குறாங்கன்னா அந்த ஹாஸ்டலுக்கு ப்ராப்பராக லைசன்ஸ் வாங்கியிருக்கிறாங்களா, யார் அங்கே வார்டன், எப்படி இருக்கிறாங்க, கொஞ்சம் ஸ்கூலை பற்றி விசாரிங்க. ஒரு பிள்ளையை கட்டி கொடுக்கும்போது எவ்வளோ விசாரிக்கிறீங்க? ஒரு பொண்ணை கட்டி கொடுக்கும்போதோ, கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போதோ, இல்லை ஒரு மாப்பிள்ளைக்கு கொடுக்கும்போதோ எல்லாம் விசாரிக்கிறீங்களா, பேக்ரவுண்ட்லாம் விசாரிக்கிறீங்களா? அந்த மாதிரி விசாரிங்கங்க. வெறும் ரிசல்ட்டை மட்டும் பார்த்துட்டு இந்த ஸ்கூலில் ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் வருது அப்படிங்கிறதுக்காக எல்லாரும் கொண்டு போய் ஆட்டு மந்த மாதிரி எல்லா குழந்தைங்களையும் கொண்டு போய் அங்கே விடுறாங்க. இன்றைக்கி ஃபார்மல் எஜுகேஷன் அப்படிங்கிறது என்ன? இன்றைக்கி வந்து ஒரு எஜுகேஷனுங்கிறது ஒரு என்ஜாயபிள் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கணும். நம்ம வந்து என்ஜாய் பண்ணணும். அப்போ தான் விஷயங்கள் வந்து நம்மளால் உள்வாங்க முடியும். நீங்கள் அதை ஒரு விஷயம் படிக்கிறீங்கன்னா அது நீங்கள் அனுபவித்து படிச்சீங்கன்னா தான் அது வந்து லாங் லாஸ்டிங்காக நம்ம மைண்டில் நிற்கும். மார்க்குக்காக படிச்சீங்கன்னா எவ்வளோ நாள் ஞாபகம் வச்சுப்பீங்க? இன்றைக்கி எல்லாமே it is become a rat race மாதிரி தானே. இன்றைக்கி வந்து பேராமீட்டர்ஸ் ஆஃப் சக்ஸஸே எப்படிங்க டிஃபைன் பண்ணுறாங்க? இப்போ ஒரு ஆள் வந்து சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னா அதுக்கு என்ன நீங்கள் வந்து பேராமீட்டர்ஸ்?
நல்லா சம்பாதிக்கிறாங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்னு சொல்லிடுறாங்க.
ஆ நல்லா படிக்கணும், ஸ்கூலில் நல்ல மார்க் வாங்கணும், டாப் டென் ரேங்க் ஹோல்டர்ஸில் இருக்கணும், நல்ல மல்டிநேஷ்னல் கம்பெனிலேயோ எதுலையாவது ஒரு ஃபைவ் ஃபிகர் சேலரி இல்லை சிக்ஸ், இப்பெல்லாம் ஃபைவ் ஃபிகரே அவுடேட்டடு, சிக்ஸ் ஃபிகர் சேலரி தான். ஆரம்பத்திலே லட்சத்தில் தான் ஆரம்பிப்பாங்க. சிக்ஸ் ஃபிகர் சேலரி இருக்கணும். அதுக்கப்புறம் நல்ல சொந்தமாக ஒரு வீடோ ஃப்ளாட்டோ இருக்கணும், கல்யாணம் பண்ணி நல்லா குழந்தை இருக்கணும், ஒரு கார் இருக்கணும், இது இருக்கணும், வீட்டில் வசதிகள் இருக்கணும். இதெல்லாம் தான் parameters of success. But is it really the parameter of success? At the end of the day, whether you're happy, whether you're satisfied, whether you're content அப்படிங்கிறது தான் இட்ஸ் உண்மையான பேராமீட்டர் ஆஃப் சக்ஸஸ். ஒன்றுமே பண்ணாதவன், நான் இந்த வசதியெல்லாம் இல்லாமல் தம் விருப்பப்பட்ட வேலையை பண்ணுறவன் வந்து சந்தோஷமாக தாங்க இருப்பான். சந்தோஷம், நிம்மதி, கண்டென்ட் அப்படிங்கிறது வந்து இந்த மெட்டீரியல் திங்ஸில் கிடைக்கிறது கிடையாது. அதை தாண்டி இருக்குங்கிறத நிறைய பேர் இப்போ இதெல்லாம் ஏற்று இதெல்லாம் கறிக்கு உதவுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம பார்க்குற பார்வையில் தான் இருக்குது, நம்மளுடைய இதுதான். நாம் வந்து அடுத்தவங்களுடைய பார்வைக்காக ஐயோ அவ பையன் இன்ஜினியரிங் படிக்கிறான் அதனால என் பொண்ணும் இன்ஜினியரிங் படிக்கணும்னு நினச்சோன்னா நம்ம வாழ்க்கையில் அடுத்தவங்களை பார்த்து நம்மளுடைய வாழ்க்கையை வந்து நம்ம நிர்ணயம் பண்ணோம், இல்லை நம்ம வாழ்க்கை தரத்தை வந்து நாங்கள் நம்ம ஜட்ஜ் பண்ண ஆரம்பித்தோன்னா there is no end to it அப்படிங்கிறத நம்ம அப்போ it's a multi pronged approach.
okay, தெளிவாக புரியுது மேடம்.
Parents சைட்லேருந்து பண்ணணும். ரெண்டாவது கம்யூனிகேஷன். பேரண்ட்ஸுக்கும் குழந்தைக்கும் வந்து கம்யூனிகேஷனுங்கிறது இன்றைக்கி ரொம்ப குறைஞ்சு போச்சுங்க. இப்போ உண்மையிலேயே இது வந்து கொலை இல்லை தற்கொலைன்னே வச்சுக்கோங்களேன். இந்த குழந்தைக்கு அவ்வளோ ப்ரெஷர் இருந்திருக்கா, தற்கொலை பண்ணிக்கிற அளவுக்கு இந்த குழந்தைக்கு ப்ரெஷர் இருந்திருக்குன்னா அதை வந்து யார்கிட்டயாவது சொல்லியிருக்கணும். இந்த இந்த குழந்தை ஆசிரியர்களுக்கும் சொல்ல முடியல, வீட்லேயும் சொல்ல முடியல, ஃப்ரெண்ட்ஸோடையும் டிஸ்கஸ் பண்ண முடியல. அப்போ ஏதோ ஒரு இடத்துல ஒரு கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் இருந்ததுன்னா நம்ம மனசில் இருக்கிற கவலையை கொட்டிட்டோம்னா அந்த நிமிஷத்துக்கு அந்த அந்த தாட் மாறிடும்ல. இதெல்லாமே if it's a suicide நான் சொல்கிறேன், I am not saying it is a suicide. If it is a suicide இதெல்லாமே ஸ்பிளிட் செகண்ட் டிசிஷன் தானேங்க. அப்போ அந்த நே அந்த அந்த ஸ்பிளிட் செகண்டை நம்ம கடந்துட்டோம், நமக்கு பேசுறதுக்கு ஆள் இருக்காங்க. அப் ஒன்றும் இல்லை, ஒரு ஃபோன் எடுத்து அம்மா கிட்ட நம்ம ரெண்டு வார்த்தை நம்ம பேசலாம், அம்மா கிட்ட சொன்னால் நம்மளுடைய வலி அம்மா புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு நினச்சி அந்த குழந்தை கம்யூனிட்டி இல்லை, சண்டே தான் கடைசியாக, ரெண்டு நாள் முன்னாலேயோ என்னமோ பேசியிருக்கான்னு தான் சொன்னாங்க.
குழந்தை கடைசியாக கூட பேசியிருக்காங்க. ஆனால் இதை பற்றிலாம் எதுவுமே சொல்லல. ஜாலியாக சந்தோஷமாக பேசியிருக்காங்க. ஆமாம் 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 அப்போ கூட சந்தோஷமாக பேசியிருந்துச்சா குழந்தை.
ஃப்ரைடேவோ என்னமோ பேசியிருக்கா, சண்டே ஆ சண்டே சந்தோஷமாக. இப்போ இடைப்பட்ட நேரத்தில் என்ன நடந்தது என்னங்கிறது தெரியாது இல்லையா? ஸோ அதெல்லாம் இருக்குது. எல்லாமே வந்து இது எல்லாமே வந்து சொசைட்டியில் ஒவ்வொரு இண்டிவிஜுவல் கிட்ட மாற்றம் வரணும். ஆஸ் அ சொசைட்டி நம்மளுடைய பெர்ஸ்பெக்டிவ் மாறணும். இதெல்லாம் தாண்டி அரசாங்கம் வந்து இன்னும் குழந்தைங்களுடைய சேஃப்டி, செக்யூரிட்டி இந்த மாதிரி தொடர்ந்து நம்ம பார்க்குறோம். நிறைய இந்த மாதிரி பாலியல் வன்கொடுமை ஸ்கூலில் நடக்கிறது இப்போல்லாம் மாதத்துக்கு ரெண்டு மூணு கேஸ் நம்ம வந்து கேட்குறோம். அப்போது நேற்று கூட நியூஸில் ஒரு கேஸ் பார்த்தோம். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும்பொழுது அப்போ இதை வந்து எப்படி எஃபெக்டிவாக ஹேண்டில் பண்ணணும் பண்ணுறாங்க இந்த அரசாங்கம். அந்த பிஎஸ்பிபி இஷ்யூ நடந்ததுலேருந்தே நிறைய ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ்லாம் கொண்டு வராங்க. பட் அதெல்லாம் தாண்டி ஈவன் அதர்வைஸ் ஒரு பிரச்சனைன்னு வந்ததுக்கப்புறம் தான் அதை வந்து என்னென்ன பாட்டில் நெக் இருக்குன்னு நம்ம ஆராய்ச்சி பண்ணுறோம்ல. அந்த மாதிரி இப்போ நம்ம இப்போ ஒரு இன்சிடென்ட் நடக்குதுன்னா ஒரு ஜியோ வருது, அதில் ஒரு பத்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் போடுறாங்க, அதுக்கப்புறம் அதை மறந்துடுவாங்க. அடுத்த இன்சிடென்ட் நடக்கும்போது அடுத்த ஜியோ வரும். அந்த மாதிரி இல்லாமல் there should be a comprehensive set of rules, இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிறது. அண்ட் பள்ளி கல்வித்துறை பொறுத்த வரைக்கும், குழந்தைங்க விஷயத்தில் பொறுத்த வரைக்கும் there should be no compromise, there should be zero tolerance. You either follow the rule or you get out அப்படிங்கிற ஒரு விஷயத்தை, அந்த ஜீரோ டாலரன்ஸ் பாலிசியை when it comes to children there is no absolutely no compromiseங்க. அவங்களுடைய படிப்பை விட நான் இன்னும் ஒரு படி மேலே போய் சொல்லுவேன், குழந்தை படிக்கலனாலும் பரவாயில்ல, குழந்தை சேஃபாக இருக்கா, செக்யூரிட்டி செக்யூர்டாக இருக்கா, சந்தோஷமாக இருக்காங்கிறது தான் முக்கியம். என் குழந்தை சந்தோஷமான ஆரோக்கியமான ஒரு இண்டிவிஜுவலாக வளரணும். அவன் வந்து மார்க் எடுத்தால் தான் குழந்தைங்க புத்திசாலி. நான் மார்க்கை வச்சு ஒரு குழந்தையோடைய இன்டெலிஜென்ஸை ஜட்ஜ் பண்ணுறதே அபத்தம்னு நினைக்கிறவன் நான். ஒவ்வொருத்தருக்கும் every child is unique, every individual is unique. நான் வந்து கணக்கில் வந்து நல்ல மார்க் வாங்குவேங்க, என் பொண்ணுக்கு சுட்டு போட்டாலும் கணக்கு வராது. நான் I'm telling you the fact, என் பொண்ணுக்கு சுட்டு போட்டாலும் கணக்கு வராது.
புரியுது புரியுது.
எனக்கு கணக்கு வரல, ஐ ஹேட் மேக்ஸ் அப்படிங்கிறா. அவகிட்ட போய் நான் மேக்ஸை திணிக்க முடியுமா? அப்போ அவளுக்கு எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதில் தான் நம்ம என்கரேஜ் பண்ண முடியும். அப்போ பிடிச்ச விஷயங்களை செய்யும்போது ஆரோக்கியம், சந்தோஷம் இதெல்லாம் தானாகவே வந்துடும்ல. பிடிக்காத ஒரு விஷயத்தை நீங்கள் போட்டு ப்ரெஷர் போடும்போது தானே வந்து குழந்தைங்களுக்கு ப்ரெஷர் ஜாஸ்தி ஆகுது. அதை பண்ணாதீங்க.
ஓகே, தெளிவாக புரியுது மேடம். நிகழ்ச்சியோட கடைசி கேள்வியாக கேட்டுறேன். நீங்கள் டாக்டராக சொல்லாதீங்க மேடம், ஒரு அம்மாவாக சொல்லுங்கள். இந்த ஒரு கொஷனுக்கு மட்டும் ஆன்சர். இந்த வழக்கில் நீங்கள் யார் பக்கம் நிற்கிறீங்க? ஏன்னா ஊடகம் நடுநிலைன்னு சொன்னாலும் அதுக்கான அர்த்தம் என்னென்னு பார்த்தீங்கன்னா எந்த பக்கம் நியாயம் இருக்கோ அந்த பக்கம் நிற்கும் ஊடகம், அதுதான் நடுநிலைன்னு சொல்லுவோம். அம்மாவா நீங்கள் சொல்லுங்கள், இந்த ஒரு வழக்கை பொறுத்த வரைக்கும் பாதிக்கப்பட்ட குடும்பம் இருக்குல்ல, ஏன்னா அவங்க பொண்ணை இழந்துட்டாங்க, ஸ்கூலுக்கு என்னதான் அது இதுன்னு சொன்னாலும் காசு போட்டால் வந்து இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணிப்பாங்க, உயிர் போயிடுச்சுங்க, இங்கே தான் பாதிக்கப்பட்டவங்க. நீங்கள் இந்த பக்கம் நிற்கிறீங்களா இல்லை பள்ளி நிர்வாக சார்பாக நிற்கிறீங்களா?
Hundred and ten percent I definitely stand with the parents.
Okay.
It's not ஈஸிங்க, losing a child is not ஈஸிங்க.
எந்த அளவுக்கு அவங்களுக்கு ஒரு மன இளைச்சல் இருக்கும். நான் அதை தான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், they deserve answers. அவங்களுக்கு என்ன நடந்ததுன்ற உண்மை தெரிகிற எல்லா உரிமையும் அவங்களுக்கு இருக்குது, அது தெரியணும். அது அந்த உண்மை தெரியற வரைக்கும் I will definitely stand with parents. அந்த உண்மை தெரியுமா தெரியாமல் போயிடுமா அப்படிங்கிறது தான் இன்னைக்கு கேள்வியாக இருக்குது. பட் ஆனால் அது வரைக்கும் I will definitely even otherwise I will definitely stand with parents தான். இதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. குழந்தையும் குழந்தையுடைய பெற்றோர் பக்கத்தில் தான் நான் நிற்கிறேன்.
சூப்பர் மேடம். நீங்கள் மட்டும் இல்லை, நான் கேமராமேன் முதற்கொண்டு தமிழக மக்கள் முதற்கொண்டு எல்லாருமே இந்த குடும்பத்து பக்கம் தான் நின்றுட்டு இருக்கோம். உண்மை தெரிஞ்சால் போதும்னு சொல்லிட்டு நிகழ்ச்சியில் பல கேள்விகளை கேட்டேன்.
டெஃபினெட்லி.
மருத்துவம் சார்ந்த கேள்விகளுக்கும் சரியான பதிலை கரெக்டாக கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. எனக்கு மருத்துவம் தெரியணும்னு பார்க்குற டாக்டர்ஸ் புரிஞ்சுப்பாங்க. இந்த விஷயம் சார்ந்த பொதுவான கேள்விகளை கேட்டிருந்தேன். ஏன்னா நீங்கள் சமூக செயற்பாடெல்லாம் வளம் வந்துகிட்டு இருக்கீங்க, அதுக்கும் ஓப்பனாக பதில் சொன்னீங்க. எல்லா கேள்விகளுக்கும் வெளிப்படையாக பதில் சொன்ன உங்களுக்கு மிக்க நன்றி madam.
Thank you so much. Thank you.